வைத்து சாதி மோதல் உருவாச்சு. சாதி சுவர் பிரித்து வைத்து சாதி மோதல் உருவாச்சு. எதனாலே எதனாலே பதில் சொல், பதில் சொல். எதனாலே எதனாலே பதில் சொல், பதில் சொல். திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே, திமுக ஆட்சியிலே சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. திமுக ஆட்சியிலே சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. பாலியல் சீண்டல் அதிகமாச்சு. பாலியல் சீண்டல் அதிகமாச்சு. பள்ளி கூட வகுப்பினிலே பாலியல் பலாத்காரம் பெருகி போச்சு. பாலியல் பலாத்காரம் பெருகி போச்சு. குழந்தை என்ன, குமரி என்ன, குழந்தை என்ன, குமரி என்ன, குமரி என்ன, கேள்வி என்ன, பலாத்காரம் பெருகி போச்சு. பலாத்காரம் பெருகி போச்சு. திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே பெண் இனத்துக்கு பாதுகாப்பு இல்லை. தட்டி கேட்க யாரும் இல்லை. பெண் இனத்துக்கு பாதுகாப்பு இல்லை. தட்டி கேட்க யாரும் இல்லை. யார் அந்த சார்? யார் அந்த கார்? யார் அந்த சார்? யார் அந்த கார்? எல்லாம் மௌனம், எதிலும் மௌனம். தமிழக அரசே, திமுக அரசே, மௌனம் காப்பது எதனாலே? திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே, தமிழ் திரு நாட்டிலே தினம் தினம் ஆணவ கொலைகள், தினம் தினம் கௌரவ கொலைகள் ஏராளமாய் பெருகி போச்சு. சாதி கொடுமை பெருகி போச்சு. பட்டியல் இன மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கிறே தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழகத்தை ஆளும் திமுக அரசு, ஷெட்யூல் இன மக்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்து. வேங்க வயல் நாற்றம் இன்னும் ஆறவில்லை, ஓயவில்லை. வேங்க வயல் நாற்றம் இன்னும் ஆறவில்லை, ஓயவில்லை. தமிழ்.